இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும் என நினைக்கிறோம். அவ்வாறு நாம் பயணிக்க வேண்டும் என்றால் நம்மிடமுள்ள ஆற்றல்களை, சக்திகளை, திறமைகளை கண்டறிய வேண்டும். அதனை கண்டறியாமல் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் நமக்கு பிரச்சனைகளாக வரும் முட்டுக்கட்டைகளை கூட நம்மால் தகர்த்தெறிய முடியாது. பள்ளியில் படிக்கும் மாணவர்களில் பலர் தேர்வில் வெற்றி பெற்றாலும் கூட தங்களின் வாழ்க்கை எனும் தேர்வில் மங்கி கிடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே சமயத்தில் பள்ளியில் தேர்ச்சி பெற முடியாமல் வாழ்க்கை எனும் தேர்வில் வெற்றி பெற்றதையும் நம்மால் காண முடிகிறது. இந்த இரண்டுமே அவசியமான ஒன்றுதான். ஆனால் நம் வாழ்வில் இலக்கு என்ன என்பதை நிர்ணயித்து அதனை அடைய வேண்டும் என்பதை நம் மனதில் பதிப்போம். படிப்பு என்ற தேர்வாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை என்ற தேர்வாக இருந்தாலும் சரி, நாம் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டியதுதான் நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். நமது குறிக்கோளில் கவனத்தை செலுத்தாது ஏனோதானோ என்று இருந்தோம் என்றால் நம் வாழ்வுதான் விரயமாகி போய்விடும். எனவே நமது கவனத்தை திசை திருப்பாது குறிக்கோளை நோக்கி பயணிக்க முயற்சி செய்வோம். நாம் போய் சேர வேண்டிய பாதையே அது நமக்கு கொடுத்துவிடும் என்பதை நமது மனதில் பதிப்போம். பல சமயங்களில் நம்மில் பலர் நாம் படித்து விட்டோம் என்ற ஆணவத்தோடு படித்தவர்களை நகைப்புடன் பார்க்க ஆரம்பிக்கிறோம். இன்னும் பலர் நமக்கு அனுபவம் இருக்கிறது, அவன் என்ன படிப்பு படித்தான் என்று படிப்பை கூட கேலியும் கிண்டலுமாக பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இவை இரண்டுமே தவறு என்பதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும். அப்படி உணராதவரை நாம் வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்பில்லை என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க முயற்சி எடுப்போம். நண்பர்கள் இருவர் இன்னிசை கவிகள் இயற்றி வீடு வீடாகச் சென்று பாடி அன்பளிப்பு பெற்று உயிர் வாழ்ந்து வந்தார்கள். இவ்வாறு சில காலம் சென்றது. ஒரு நாள் அவர்களில் ஒருவர் மற்றவரை பார்த்து, நாம் இவ்விதம் எத்துணை காலத்துக்கு செய்து கொண்டிருப்பது? இது நமக்கு அழகாகவும் இல்லையே, இவற்றை நாம் ஏன் அச்சடித்து விற்பனை செய்யக்கூடாது என்று கூறினார். யார் இவற்றை வாங்கி படிப்பார்கள் என்று அவருடைய யோசனையை சடாரென மறுத்தார் மற்றவர்.
முதலில் ஆலோசனை கூறியவர் மற்றவரை தம் வழிக்கு திருப்ப எவ்வளவோ முயன்றும் இயலவில்லை. எனவே அவர்களின் கூட்டுறவு பிரிந்து இருவரும் தங்கள் சரியென கண்ட பாதையில் அடியெடுத்து வைத்து நடந்தார்கள். சில ஆண்டுகளுக்கு பின் இன்னிசை கவிகளை அச்சிட்டு விற்றவர் பெரிய பதிப்பாளராகவும் திரைப்பட உலகின் இசை வல்லுநராகவும் ஆகி பேரும் புகழும் பொருளும் ஈட்டிவிட்டார். அவர் ஒரு நாள் ஓர் ஊருக்கு தமது காரில் சென்று கொண்டிருந்த போது தம்முடைய முந்தைய கூட்டாளி வீடு வீடாக படியேறி பாட்டுப்பாடி சென்று கொண்டிருப்பதை கண்ணுற்றார். முன்பிருந்த அதே நிலையிலிருந்து அவர் உயரவே இல்லை. நாமும் நம்மிடமுள்ள திறமைகளை இனம் கண்டுகொள்ளவில்லை என்றால் வாழ்க்கையின் உயரத்தை எட்டி பிடிக்க முடியாது. எனவே நாம் நமது திறமைகளை இனம் கண்டுகொள்ள முயற்சி செய்வோம். வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது திறமைகளை இனம் கண்டுகொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் ஜெபமாலை ஜெபித்தீர்களா?
ஜெபமாலையை தக்க விதமாக ஜெபிக்கிறவன் ஒருபோதும் சேதமாக மாட்டான். இதை நான் என் இரத்தத்தில் எழுதித்தர தயாராக இருக்கிறேன்.
இன்று நீங்கள் குடிபோதைக்கு அடிமையானீர்களா?
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்யும் தவறுகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள பொய் சொன்னீர்களா?
ஆகவே பொய்யை விலக்கி ஒருவரோடு ஒருவர் உண்மை பேசுங்கள். ஏனெனில் நாம் யாவரும் ஓருடலில் உறுப்புகளாயிருக்கிறோம்.
இன்று நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தீர்களா?
ஆகவே சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள்.
இன்று நீங்கள் கிறிஸ்துவுக்கு எதிரான தப்பறை கொள்கையை பரப்பினீர்களா?
கட்டுப்பாடற்றவர்களின் தவறான வழிகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு உங்கள் உறுதி நிலை நின்று விழுந்து விடாதபடி கவனமாயிருங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம், சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய். ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும்போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
மானிடரே, எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்? எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்? ஆண்டவர் என்னை தம் அன்பனாய் தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிந்து கொள்வீர். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார்.
சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர், படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருப்பீர். முறையான பலிகளை செலுத்துவீர். ஆண்டவரை நம்புவீர். நலமானதை எங்களுக்கு அருள யார் உளர் என கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உம் திருமுக ஒளி வீசச் செய்யும்.
தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் மக்கள் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர். இனி நான் மனது அமைதியுடன் படுத்து உறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாக இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள். இரவு நேரங்களில் ஆண்டவரை போற்றுங்கள்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் மூன்று முதல் ஏழு முடிய.
பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பத்து முடிய. இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கெழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினாறு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயரிடம் கூறியது: செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாய் இருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார்.
அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
நாம் ஆண்டவர் மேல் முழுமையாக நம்பிக்கை கொண்டு வாழவும் அவரோடு நாளும் இணைந்து பயணிக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் இருபத்தெட்டு. புனித லாரன்ஸ் ரூயிஸ் மற்றும் தோழர்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டில் மணிலாவிலுள்ள பினோண்டா என்ற பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி ஆயிரத்து அறுநூறாம் ஆண்டு பிறந்தார் லாரன்ஸ் ரூயிஸ். சிறுவயது முதல் இறைபக்தியில் நிறைந்த லாரன்ஸ் சாமிநாதர் சபையினை சேர்ந்த குருக்களின் உதவியினால் கல்வி பயின்றார். பினோண்டா ஆலயத்தில் எழுத்தராக பணியாற்றிய லாரன்ஸ் ரூயிஸ் ரொசாரியோ என்பவரை திருமணம் செய்து மூன்று குழந்தைகளுக்கு தந்தையானார். பிலிப்பைன்ஸ் நாட்டினை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆட்சியாளர் ஒருவரை யாரோ கொலை செய்துவிட குற்றப்பழி லாரன்ஸ் மீது விழுந்தது. அதிர்ச்சியுற்ற லாரன்ஸ் குற்றப்பழியிலிருந்து தப்பிப்பதற்காக ஜப்பானுக்கு கப்பலேறினார்.
கப்பலில் சாமிநாதர் சபையினை சேர்ந்த மூன்று குருக்களும் ஜப்பான் நாட்டினை சேர்ந்த ஒரு குருவும் தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட லசாரோ என்பவரும் இருக்க அனைவரோடும் நட்பு கொண்டு அவர்களோடு இணைந்து கொண்டார் லாரன்ஸ். ஜப்பானில் கிறிஸ்தவம் எதிர்க்கப்பட்ட அக்காலத்தில் ஜப்பானில் கால்பதித்த இவர்கள் ஐவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட சிறையில் சொல்லொன்னா துன்பங்களை அனுபவித்தார்கள். சிறை காவலர்கள் இவர்கள் ஐவரையும் தலைகீழாக தொங்கவிட்டு தலைப்பகுதியினை மண்ணால் மூடிவிட லாரன்ஸ் மற்றும் லசாரோ இருவரும் விண்ணகமடைந்தனர். உயிரோடு இருந்த அருட்தந்தையர்கள் மூவரும் தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியானார்கள். கிறிஸ்தவர்கள் என்பதற்காக மறைசாட்சியாக மரித்த புனித லாரன்ஸ் ரூயிசினை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் நாள் புனிதராக உயர்த்தி வறுமையில் வாழ்கிறவர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித லாரன்ஸ் ரூயிஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வறுமையில் வாழ்கின்ற மக்களுக்காகவும் அவர்களின் வறுமை நீங்குவதற்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் குறைந்தது முப்பது நிமிடமாவது ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து செபிப்போம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளின் அற்புதமான பராமரிப்பை எண்ணி பார்ப்போம். நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே அவர் நம்மை ஆசீர்வாதங்களால் நிரப்பி வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே. இந்த மாபெரும் செயலுக்காக ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளிலே மாதா தொலைக்காட்சிக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பு உருவானே ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சி என்ற மாபெரும் கொடைக்காக நன்றி சொல்கிறோம். எத்தனையோ குடும்பங்களிலே இந்த தொலைக்காட்சி உமது பிரசன்னத்தை, உமது சமாதானத்தை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நீர் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறோம் ராஜா. இந்த மாதா தொலைக்காட்சியை இன்னும் ஆசீர்வதியும். இன்னும் அநேக மக்களை இது சென்றடைய நீரே எங்களுக்கு வழித்துணையாக வாரும். இன்னும் அநேக மக்கள் இதற்காக உழைக்க, இதற்காக பங்களிப்பு செய்ய, இதனை தாங்கிக் கொள்ள நீரே எங்களுக்கு ஆற்றலாய் வாரும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் அநேக மக்களுக்கு உமது அன்பின் செய்தியை, சமாதானத்தின் செய்தியை, உமது உண்மையின் செய்தியை, உமது மன்னிக்கின்ற செய்தியை, உமது பராமரிப்பின் செய்தியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தொலைக்காட்சி எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுத்து இதனை இன்னும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி. ஆமென்.